ஆத்ம விசாரம் விவேக சூடாமணியின் வாயிலாக இன்றைக்கு சென்ற பகுதியின் தொடர்ச்சியாக மூன்று வித வாசனைகள், தேக வாசனை, லோக வாசனை மற்றும் சாஸ்திர வாசனை, இவற்றிலிருந்து நாம் இவை நம்மை கட்டுப்படுத்தாத வகையில் அவற்றை நாம் புத்திசாதுரியத்துடன் அதை நம் வசப்படுத்தி எவ்வாறு நாம் சர்வாத்ம அனுபவத்தை அடைய வேண்டும் என்பதைத்தான் ஆதிசங்கராச்சாரியார் வலியுறுத்துகின்றார். அவற்றில் அதனுடைய அந்த விசாரத்தினுடைய தொடர்ச்சியாக அவர் அகங்கார நிந்தையை பற்றி சொல்லுகின்றார். அதை பகவான் ரமணருடைய மொழிகளில் நாம் இன்றைக்கு சிந்திக்கிறோம். தேகத்தில் விஷதோஷம் அற்பம் இருக்கினும் ஆரோக்கியம் இல்லாதது போல் அற்பமேனும் அகங்காரத்தோடு சம்பந்தம் இருக்கும் வரை, ஒரு சிறிதளவு கிஞ்சித் அற்ப அளவு அந்த விஷதோஷம் தேகத்தில் இருந்தாலும் ஆரோக்கியம் இல்லாதது போலதான் இருக்கும். அப்படி அகங்காரத்தோடு நமக்கு சம்பந்தம் இருக்கும் வரை அந்த அகங்காரம் அற்பமேனும் கிஞ்சித்தளவேனும் சிறிதளவேனும் இருந்தாலும் எவ் இருக்கும் வரை யாருக்கும் எவ்வளவும் மோட்சம் என்னும் பேச்சும் இல்லாததாலும் தமசால் மூடப்பட்ட மூட புத்தியால் முன்பு தோன்றிய அகங்காரமும் அதன் காரிய நானா விகல்பமும் சேடமின்றி அத்தியந்தம் நசித்தலால் பிரம்மாத்மைக்கிய ஸ்திதி பிரதிபந்தமின்றி விளங்கலின் பிரத்யகாத்ம தத்துவ விவேகத்தால் அது நான் எனவே சுயப்பிரகாச பரிபூர்ண சதானந்த சுரூப தத்துவத்தை அடைந்து ராகுவால் விட விடுபட்டு நிர்மலமாய் பிரகாசிக்கும் பூர்ணச்சந்திரனைப் போல அந்த அகங்கார முக்தன் அதுவாகவே சதா பிரகாசிப்பதாலும் ஹிருதயமாகின்ற பூமியில் மகாபலமுள்ள அகங்காரம் என்னும் அதிபயங்கர சர்ப்பத்தால் சுற்றப்பட்டு அது அதன் குணத்ரயம் என்னும் சரத்ரயத்தால் எவரும் அடையா வண்ணம் ரட்சிக்கப்படுகின்ற பூர்ணானந்தம் கொடுக்கும் பிரம்மானந்த மகாநிதியை மகாதைரியத்தோடு ஸ்ருதி சம்மத அனுபவ ஞானம் என்னும் பெரிய வாளினால் அதன் கோரமான தலை மூன்றையும் வெட்டி அந்த அகங்கார முத்தலை பாம்பு முற்றும் தொலைத்தவனே அடைந்து அனுபவிக்க சமர்த்தன் ஆதலாலும். அப்படி கிஞ்சித்தேனும் இருக்கின்ற அந்த அகங்காரம் அதை இந்த ஞானம் என்னும் அந்த அனுபவ ஞானம் அதனுடைய அந்த வாளினால் நம்ம வெட்டினால் மட்டுமே எப்படி பூர்ண சந்திர ஒளியை ராகு பிடித்திருப்பது போல அந்த அகங்காரம் நம்மை பிடித்திருக்கும். ஆனால் இந்த அனுபவ ஞானம் அதன் வாயிலாக அந்த ஞானத்தின் என்னும் பெரிய வாளினால் அதன் கோரமான தலை மூன்றையும் வெட்டி அந்த அகங்கார முத்தலை பாம்பை முற்றும் துளைத்தவனே அடைந்து அனுபவிக்க சமர்த்தன் ஆதலாலும் நீயும் கர்த்தாவாய் விகாரியாய் ஆத்ம பிரதிபிம்பம் உற்று அதனால் சத்து போல தோன்றும் அகங்காரத்தில் ஆத்ம புத்தி விட்டு அந்த அகங்காரதிகளில் சென்ற விருத்தியினை அந்தர்முகமாக திருப்பி புஜிப்பவன் தொண்டையில் அடைத்த முள் போல உனக்கு தீங்கு செய்து வந்த உன் சத்ருவான அகங்காரத்தை ஞானவாளால் கொன்று உன் பரமார்த்த ஸ்வரூபம் அடைந்ததால் இதர ஆசையை விட்டவனாய் ஸ்வஸ்வரூப சாம்ராஜ்ய சுகத்தை இஷ்டப்படி நன்றாக அனுபவித்து பூர்ண ஆத்மாவாய் அ நிர்விகல்ப பிரம்ம பதத்தில் எப்போதும் தூஷ்ணீம் பாவ, அதாவது மௌனம் உற்றிரு. அந்த அகங்காரத்தை, அந்த முத்தலை பாம்பினை, இதற்கு முன்னர் விவேக சூடாமணியில் ஆதிசங்கர பகவத் பாதாள் மகாவியாக்ர என்று சொன்னார். ஒரு பெரிய புலி, அது வந்து விஷயங்கள் என்னும் ஆரண்யம், காடு. இந்த இந்திரியங்கள் விஷயங்கள் என்னும் அந்த ஆரண்யத்தில் தான் அது வந்து உழன்று கொண்டிருக்கிறது. அந்த விஷயங்களை மனத்தில் கொண்டு வரும் பொழுது நாம் அந்த விஷயம் வயப்படுகின்றோம். அப்படி இதை, இந்த அகங்காரத்தை முத்தலை பாம்பு என்று சொல்லுகின்றார். அதை ஞான வாளால் வெட்டினால் மட்டுமே நீ சமர்த்தனாகின்றாய். அப்படி ஆகும் பொழுது அந்த இதர ஆசைகளையெல்லாம் நீ விட்டு விடுகின்றாய். அந்தர்முகமாக நீ உன்னை திருப்பிக் கொள்கின்றாய், பூஜிக்கின்றாய். ஒரு தொண்டையில் அடைத்த முள் போல அது துருத்தி கொண்டே இருக்கிறது. அது தீங்கு செய்து வந்த உன் சத்ருவான அந்த அகங்காரம் ஞான வாளால் கொன்று நீ என்னவெல்லாம் செய்ய வேண்டும்? ஒரு சமர்த்தன் ஆவதற்கு நீ என்னவெல்லாம் செய்ய வேண்டும்? உன் சத்ருவான அகங்காரத்தை ஞானவாளால் கொன்று உன் பரமார்த்த ஸ்வரூபம் நீ அடைய வேண்டும். அப்படி அடைந்ததால் தான் இதர ஆசையை நீ விட்டவனாகின்றாய். இதர ஆசையை விட்டால்தான் நீ சொரூபம் அடைய முடியும். ஸ்வஸ்வரூப சாம்ராஜ்ய அந்த சுகத்தை இஷ்டப்படி நன்றாய் அனுபவித்து பூர்ண ஆத்மாவாய் அநிர்விகல்ப பிரம்ம பதத்தில் எப்போதும் மௌனம் உற்றிரு. இப்படி அகங்காரம் கொல்லப்பட்டாலும் பின்னர் க்ஷணமாத்திரமேனும் மனதால் சிந்திக்கப்படின் மீண்டும் இந்த மனது என்பது விகாரப்படக்கூடியது, இந்திரியங்கள் விருத்தியடையக்கூடியது. இது ஆதிசங்கரருடைய விவேக சூடாமணியில் இந்த கோஷங்களிலிருந்து நமக்கு கிடைக்கப்பெறும் ஒரு அரிதான ஒரு விசாரங்கள் இவையெல்லாம். அப்படி ஒரு நிலைக்கு நீ போகக்கூட உனக்கு மீண்டும் வாய்ப்பு இருக்கு. அந்த ஒரு அனர்த்தம் அதுதான் ஒரு ஞானிக்கு ஏற்படக்கூடிய அனர்த்தம் என்பதை இந்த பகுதியில ரொம்ப அழுத்தமாக சொல்லுகின்றார். அப்படி மனதால் சிந்திக்கப்படின், மனது என்பது சிந்திக்கும் ஒரு கரணம், அங்கே சங்கல்பம் ஏற்படும், எண்ணங்கள் அதுக்கு விருத்தி, அதற்கு வித்து கொடுக்கும். மனம் என்பதில் சங்கல்பம் ஏற்பட்டால் எண்ணங்கள் பிறக்கும், அதன் பிறகு சிந்தனைகள், அதனால் அந்த சிந்தனைகள் எதற்கு நம்மை வந்து வித்துடும், கர்மத்தை செய்ய வித்துடும். இப்படியே இந்த பிறவி நீண்டுகிட்டே போய்கிட்டு இருக்கும். ஆக இந்த நிலைக்கு நீ திருப்பி போய்விடாதே என்று சொல்லுகின்றார். இப்படி கார்கால மே காற்றால் அலையும் கார்கால மேகம் போல அனந்த விக்ஷேபங்கள் செய்யும் ஆதலாலும் தேகாதி திருஷ்ய விஷயங்களில் நான் எனது முதலிய சிந்தனை உள்ளவனே பாச பந் பத்தனும் அஃது அற்றவன் முக்தனும் ஆகின்றான். நான் எனது என்ற சிந்தனை உள்ளவன் பாசபத்தன், அது அற்றவன் முக்தன் என்ற அழகான ஒரு எதிர்மறை சொற்கள். விஷய சிந்தனையே பேத பாவத்தால் பவபந்த ஹேது ஆகலானும் இவ்விஷய சிந்தனையால் அந்த அகங்கார சத்ருவுக்கு கொஞ்சமும் இடம் கொடுக்கல் ஆகாது. வாடிய எலுமிச்சை மரத்திற்கு விடும் ஜலம் போல இந்த சிந்தனை தான் அகங்காரம் உயிர் பெற்றலும் காரணமாகும். எப்பொழுதும் நான் எனது என்னும் இந்த கர்த்தாவினுடைய ஒரு பாவம், அந்த பாவம் என்றைக்கும் நமக்கு சத்ருதான். அதுதான் எண்ணங்களுக்கும் மனதுக்கும் சிந்தனைகளுக்கும் இது அது ஒரு எடுத்து கொடுக்கின்றது, அதுக்கு வித்திடுகின்றது. சிந்தனைகளுக்கு வித்திடுவது நான் எனது என்னும் இந்த கர்த்தா பாவம்தான் அதற்கு வித்திடுகின்றது என்பதை சொல்லி இந்த சிந்தனையே அகங்காரம் உயிர் பெற்றலும் காரணமாகும். ஆக இது எதற்காக இந்த காரணங்களையும் காரியங்களையும் மீண்டும் மீண்டும் இந்த சுழலை சு சொல்லிக்கிட்டே வர்றாங்க. இந்த சுழல்தான் பிறவிச் சுழலில் நம்மை வந்து மீண்டும் மீண்டும் அழுத்துவது. இந்த காரணமும் இந்த காரியங்களும். மனத்தால் சிந்தனைகள், நான் எனது என்ற இந்த சிந்தனை, இந்த அகங்காரத்தினால் மனதுக்கு மீண்டும் ஒரு மனது காரியப்படுகின்றது. ஆக காரணம் காரியம், காரியம் காரணங்கள் என்று இந்த சுழலில் நாம் மாட்டிக்கொண்டால் மீண்டும் பிறவி சுழலில் நாம் அகப்பட்டே தீர்வோம். அதனால் இதில் மிகவும் கவனமாக இருங்கள். ஆக மொத்தத்தில் காரண காரியங்கள், காஸ் அண்ட் எஃபெக்ட் என்று சொல்லுவார்களே, அப்படி அந்த இரண்டுமே இருக்கக்கூடாது என்று பெரியவர்கள் அருளுகின்றார்கள். சர்வம் பிரம்மம் என்னும் சத்வாசன முதிர்ச்சியால் அருண பிரபையால் இருள் போல அகமாதி மலின வாசனைகள் லயித்து பின் சூரியன் உதிக்கவே இருட்டும் அதன் காரிய சர்வ அனர்த்தங்களும் சிறிதுமின்றி நசிப்பது போல அத்வைத ஆனந்தானுபவம் உதிக்கவே பந்தமும் அதனால் வந்த துக்க லேச்சமும் இன்றி முற்றும் நசிப்பதால் நீயும் திருஷ்யமாய்த் தோற்றும் இவைகளை, அந்த திருஷ்ய பாவம் இருக்கக்கூடாது. திருஷ்யமாய் தோற்றும் இவைகளை பிரம்ம மாத்திரமாக பிரவிலாபித்து, புளூரலிஸ்டிக் ஃபினாமினா, அந்த பன்மை அது இருக்கக்கூடாதல்லவா, அதைத்தான் இங்கே சொல்லுகிறார்கள். அந்த ஒரு திருஷ்யம், அந்த பார்வை நமக்கு இருக்கக்கூடாது. அது மீண்டும் வருவதற்கு இந்த அகங்கார நிந்தையை நாம் தொடர்ந்து சிந்திச்சுக்கிட்டே இருக்கணும். நாம் எதை சிந்திக்க வேண்டும்? மனதில் நான் கர்த்தா என்ற எண்ணங்கள், அந்த சிந்தனை இருக்கக்கூடாது. நாம் அகங்கார நிந்தையை, அகங்காரத்தை வேறிருக்கவல்ல அந்த சிந்தனையில் திளைக்க வேண்டும். எங்கும் சர்வாத்ம அனுபவத்திலேயே நாம சிந்திக்க வேண்டும். அதைத்தான் சுவாமி சின்மயானந்த மகராஜ் கான்டம்ப்ளேஷன், அதைத்தான் ஆதி சங்கராச்சாரியார் நீ எதை விடணுமோ விட்டு விட்டு எதை எடுக்க வேண்டுமோ அதை எடுத்துக்கொள் அப்படிங்கிறார். அதை நம்ம எதை எடுத்துக்கு எடுக்க வேண்டும்? சர்வாத்ம அனுபவம், நான் பிரம்மம், அந்த எல்லாம் வந்து ஒரே அந்த பிரம்மமயம், அந்த பன்மை என்பதே இல்லை. ஏன்னா இந்த பன்மை என்பதுக்கு போய்விட்டால் நாம நான் எனது நான் தான் அந்த கர்த்தாங்கிற அந்த அனுபவத்தை, அந்த காஸ் அண்ட் எஃபெக்டை, காரண காரியத்தில் அந்த சிந்தனை விருத்தியாகக்கூடிய அந்த அகங்காரத்துல நம்ம மாட்டிக்கிடு நாம மாட்டிக்கொள்வோம் என்று சொல்லுகின்றார். அவ்வானந்த கன பிரம்ம மாத்ரோகம் எனும் நிശ്ചல பாவனையால் பாஹ்யத்திலோ ஆந்தரத்திலோ சர்வகாலமும் சமாதி நிஷ்டனாய் கர்ம பந்தம் உள்ளவரை காலம் கழித்து வா. உன்னுடைய கர்ம எல்லாவற்றையும் அகங்காரத்தையும் நீ வந்து நிந்தனை செஞ்சுவிடு, ஆனால் உன்னுடைய கர்ம பந்தத்தை மட்டும் நீ உன்னுடைய காலம் இருக்கும் வரைக்கும் கழித்து வா. எப்படி பகவத்கீதையில அந்த கர்மத்தினுடைய அந்த இயல்பை எவ்வளவு முக்கியமாக சொன்னார்களோ அதே போல அகங்காரத்தை நிந்தனை செய்து விட்டாய், நான் எனது நான் கர்த்தா, அந்த அனுபவத்தையும் நீ விட்டுவிடு, எல்லாவற்றையும் சர்வ ஆன்ம அனுபவமாக பார் என்று சொன்னாலும் நம் காலம் உள்ளவரை சமாதி நிலையில அந்த நிஷ்டனாக இருந்து கர்மபந்தம் உள்ளவரை காலத்தை கழித்து வா. இந்த உடலுக்குண்டான அந்த கர்மங்களை நீயாக நீ உன்னுடைய காலம் இருக்கும் வரை கழித்து கொண்டே வா என்று சொல்லி இந்த அற்புதமான இந்த பகுதிகளை இதை சிந்திப்பதற்கு விரி விரித்தால் விரிந்து கொண்டே போகும். அப்படி இருக்கின்றது ஆதிசங்கர பகவத்பாதாளுடைய அந்த ஸ்லோகங்கள் எல்லாம். அதில் முக்கியமான ஸ்லோகங்களை எல்லாம் நாம் எடு ஒரு நான்கு ஸ்லோகங்கள், அவை இந்த மு இந்த தத்துவார்த்தங்களை எல்லாம் அடிப்படையாக எது வந்து அதை வந்து நம்மளுக்கு அந்த இரண்டு வரிகளில் விளக்குகின்றதோ அதற்கு பிறகு அதனுடைய விவரணைகள் போய்கொண்டே இருக்கிறது. அந்த ஸ்லோகங்களை மட்டும் எடுத்திருக்கிறோம். தத்துவம் பிரம்மம் அசி போன்ற மகா வாக்கியங்களை நம்பிக்கை வைத்து அதன் வாயிலாக பயிற்சி முயற்சி மேற்கொண்டு நீ பெற்ற அந்த பிரம்ம ஆத்ம ஐக்கிய அனுபவம் அந்த உணர்விலிருந்து பிறண்டு விடாதே, இறங்கி விடாதே, அதிலேயே நீ தியானம் செய் என்று இதற்கு முன்றைய ஸ்லோகங்களில் சொன்னார் அல்லவா ஆதிசங்கராச்சாரியார். சதா பிரம்ம தத்துவமசி பாவயாத்மனி, அதிலிருந்து பிறண்டுவிடும் ஒரு நிலையும் ஏற்படலாம், அதில் நீ சென்று விடாதே என்பதை மீண்டும் வலியுறுத்தி சொல்லுகின்றார் இந்த இருநூற்றி எண்பத்தி மூன்றாவது ஸ்லோகத்தில். அதற்கு அந்த ஆழ்ந்த அனுபவத்தை அதிலேயே ஸ்திரப்பட்டு நாம் இருப்பதற்கு தார்த்தியாய என்ற ஒரு பதத்தையும் பயன்படுத்துகின்றார். தத்துவம் அஸ்யாதி வாக்கியோத்த பிரம்மாத்மைக்கத்வ போததஹ பிரம்மன்யாத்மத்வ தார்த்தியாய ஸ்வாத்யாசாபனயம் குரு ஸ்வாத்யாசாபனயம் குரு. இப்படி இந்த உபநிடதங்கள் நமக்கு விளக்குகின்றன. எப்படி ஆன்ம பரமான்ம அந்த ஐக்கியத்தை நமக்கு உணர்த்திற்றோ அதுதான் இந்த இரண்டிற்கும் உள்ள ஒரு மையக்கரு என்பதை நமக்கு புரிய வைத்ததோ அந்த அனுபவம். அதோடு உன்னுடைய அகங்காரத்தினால் நீ அனுபவிக்கும் இந்த ஆன்மாவின் மேல் திணிக்கப்படும் அந்த எண்ணங்களை அதையெல்லாம் விலக்கிக்கொள். அவையெல்லாம் ஒரு தவறான ஒரு நிலைப்பாடாகும் என்று சொல்லுகின்றார். அதனால் இந்த இருநூற்றி எண்பத்தி நான்காவது ஸ்லோகம் எப்பொழுது வரை நீ இத்தகைய இந்த ஒரு கவனமான பார்வையை மேற்கொள்ள வேண்டும் என்று சொல்லுகின்றதென்றால், நாம் நம் உடலோடு நம்மை அடையாளப்படுத்தும் வரை இத்தகைய இந்த அகங்காரம் அனுபவிக்கத்தக்க நான் கர்த்தா, இன்பம் துன்பம், இது இன்பம் இது துன்பம் என்ற இந்த இருமைகள் எல்லாவற்றையும் வேறு வேறாக பார்க்கும் இந்த ஒரு பன்மைத்தன்மை, எல்லாவற்றையும் ஒன்றாக பிரம்மமாக பார்க்கும் நிலை ஏற்படாத வரையில், அந்த நிலை ஏற்பட்டாலும் கூட இந்த உடலோடு நாம் அடையாளப்படுத்திக் கொள்ளும் தன்மையை நீ அதிலிருந்து முழுதும் மீண்டு வரும் வரை எல்லாவற்றையும் கவனமாக பார்த்துக்கொள். தத்துவமசி இந்த ஒரு மகா வாக்கியத்திலேயே உன்னை லயித்துக்கொள், தியானம் செய் என்று சொல்லுகின்றார். இதனுடைய தொடர்ச்சியாக இருநூற்றி எண்பத்தி எட்டாவது ஸ்லோகத்தில் முக்கியமான இரண்டு பதங்கள் வேதாந்தத்தினுடைய சிறப்பை சொல்லுவது கடாகாசம் மகாகாஷக. கடாகாசம் மகாகாசம் இவாத்மானம் பராத்மனி விலாப் விலாப்யாகண்ட விலாப்பிய அகண்ட பாவேன விலாப்பிய அகண்ட பாவேன துஷ்ணீம் பவசதா முனே. அதாவது அண்டத்தில் உள்ளதே பிண்டத்தில் உள்ளது, பிண்டத்தில் உள்ளது அண்டம் உள்ளது. பிண்டம் என்பது நம்முடைய உடல். அதை ஒரு குவளையாக மட்பாண்டமாக எடுத்துக்கொண்டோமே ஆனால் அதற்குள்ளும் வெளி இருக்கிறது, இந்த அண்டவெளி இருக்கிறது. அப்படி அந்த சிதாகாசம் என்று சொல்லுவோமே, அப்படி அந்த அண்டவெளி இருக்கிறது. ஆனால் இதை இந்த ஒரு உடம்பினில், இந்த ஒரு மட்பாண்டத்திற்குள் அடைத்து வைப்பதாக நாம் நினைத்து கொள்கின்றோம். இது அடைத்து வைக்கப்பட்டதுதான், இதுதான் இதனுடைய அந்த வெளியே. இந்த காற்றுக்குண்டான அந்த வெளி அதுதான், இந்த மட்பாண்டம்தான், இந்த உடம்பு தான் என்று நாம் நினைத்துக் கொள்கின்றோம். அது அல்ல. இது அந்த பாண்டம் உடைந்து விட்டால் இந்த உடலிலிருந்து இந்த உயிர் பிரிந்து விட் பிரிந்து விடும் பொழுது இது எங்கே கலக்கிறது? இந்த அண்டத்தில்தான் கலக்கிறது. ஆக இந்த உடலுக்குள் நாம் இதை பூட்டி வைத்திருக்கிறோம், அடைத்து வைத்திருக்கிறோம், பந்தப்பட்டிருக்கின்றோம். இதனுடைய தகுதியான இடம் இது அல்ல. இது அண்டவெளியில் எல்லாமே ஒன்றாகத்தான் இருக்கின்றது என்பதை உணர்த்தும் இருநூற்றி எண்பத்தி எட்டாவது ஸ்லோகம். அடுத்ததாக முன்னூற்றி பன்னிரெண்டாவது ஸ்லோகமானது காஸ் அண்ட் எஃபெக்ட், அதாவது காரண காரியங்கள். ஆக ஒரு காரணம் இருந்தால் காரியம், அந்த காரியத்திலிருந்து மீண்டும் காரணம் என்று இது தொடர்ந்து கொண்டே போகும். நம்முடைய வாசனைகள் அதை சித்தி பெற வைப்பதாக நமக்கு நாம் சில அகங்காரத்திலிருந்து காரண நம் சில செயல்களை கர்மாக்களை செய்கின்றோம், அதிலிருந்து மீண்டும் வாசனைகள் பிறக்கிறது. இப்படியாக ஒரு விதையிலிருந்து மரம், மரத்திலிருந்து விதை, விதையிலிருந்து மரம், இப்படி உதாரணங்களை சொல்லி காரணத்திலிருந்து காரியம், காரியத்திலிருந்து காரணம் என்பதை சொல்லி வாசனைகளிலிருந்து அகங்காரம், நான் கர்த்தா என்ற பாவம், அதன் வாயிலாக கர்மா, மீண்டும் அதிலிருந்து வாசனை என்ற இந்த ஒரு தொடர்பந்தம், இதுவே நம்மை பிறவி பந்தத்தோடு உடலோடு கட்டுப்படுத்துவது, கட்டுப்போடுவது என்பதை விளக்கும் அருமையான முன்னூற்றி பன்னிரண்டு மற்றும் முன்னூற்றி பதிமூன்றாவது ஸ்லோகங்கள். காரிய பிரவர்தனார் பீஜ பிரவர்த்திஹி பரிதிருஷ்யதே காரிய நாசாத் பீஜ நாசாஸ்த பீஜ நாசாஸ் தஸ்மாத் காரியம் நிரோதயேத். எப்பொழுது காரியங்கள் திளைக்கின்றனவோ அப்பொழுது காரணமாகிய அந்த பீஜம், அதாவது விதைகள், அவையும் அதிகப்பட்டு கொண்டேதான் இருக்கின்றன. விதையிலிருந்து மரங்கள், அந்த மரங்களிலிருந்து விதைகள், இன்னும் நிறைய விதைகள் வந்து கொண்டே இருக்கும். ஆகையினால் காரியங்கள் அவை அழியும் பொழுது அந்த காரணங்களும் அழிந்துவிடும். காரியமாகிய ஒரு காரணத்திலிருந்து வரும் காரியங்களை, அனுபவங்களை நாம் அதை நாம் அனுபவித்து அதை உணர்ந்து விட்டோம், அதில் லயித்து விட்டோம் என்றால் மீண்டும் காரணத்திற்கு அதுவே வித்திடும் என்று சொல்லும் சொல்லி காஸ் அண்ட் இஃபெக்ட், அதனால் இது இரண்டையும் நாம் நிப்பாட்ட வேண்டும் என்று சொல்லிவிட்டு முன்னூற்றி பதிமூன்றாவது ஸ்லோகத்தில் வாசனா விருத்தித்தக காரியம் காரிய விருத்தையாச்ச வாசனா வர்த்ததே சர்வதா பும்சக சம்சாரோ ந நிவர்த்தனே. இந்த சம்சாரம் திலிருந்து நாம் எவ்வாறு விடுபடுவோம்? இப்படி வாசனைகள், அதன் தொடர்ச்சியாக அகங்காரம், அதன் தொடர்ச்சியாக நான் கர்த்தா என்ற ஒரு நிலையிலிருந்து கர்மங்கள், இப்படி ஒவ்வொன்றும் விருத்தியாகி கொண்டே போனால் இந்த சம்சாரமும் அதிலிருந்து நாம் விடுபடும் நிலையும் தான் வரவே வராது. இந்த சம்சார சாகரத்திற்கு எல் அதற்கு ஒரு முடிவே இருக்காது என்பதை சொல்லும் அழகான இந்த முன்னூற்றி பதிமூன்றாவது ஸ்லோகத்தோடு நாம் இன்றைய ஆத்ம விசாரம் பகுதியை நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.